Sorry ass DJ.
இப்போ எப்படி திரும்பவும் மறுபடியும் பிறக்கிறோம் என்று சொல்லுகிற அனுபவம் என்ன என்று சொன்னால், அது வந்து நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அவர்கள் மாம்ச சித்தத்தினாலது இரத்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலே பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற போது மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையை மனிதன் ஏற்றுக்கொள்கிறான். அதுதான் நாம் வந்து புரிந்து கொள்கிறோம். தேவனுடைய வார்த்தை கிறிஸ்தவ மதத்தில் வந்து சாதாரணமாக யாரும் மெம்பர் ஆக முடியாது. அது வந்து மற்ற மதங்களைப் போல அவங்க வந்து சில செய்கைகளை மனிதர்கள் செய்கிறதுனாலேயே அந்த எல்லா மதத்திலும் செய்கிறதுக்கு அவங்க சில கோட்பாடுகளை வைத்திருப்பாங்க. எங்கள் மதத்தில் நீங்கள் சேரணும்னா நீங்கள் இந்த இந்த காரியங்களை கடைபிடிக்கணும். முஸ்லீம் மதத்தில் சேரணும்னா அவங்க சுன்னத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தினந்தோறும் 5 முறை தொழுகை செய்ய வேண்டும் அப்படியெல்லாம் சொல்லி அவர்களுடைய பிரமாணங்களை அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதை சொல்லி அதை கேட்டு அதன்படி விருப்பப்படுறவங்க அந்த மதத்தில் போய் சேர்ந்துருவாங்க. இது மனிதனால செய்யக்கூடிய காரியங்கள். மனிதன் அவன் தன்னுடைய கிரியைகளை மாற்றி அவன் போய் என்ன செய்வான்னா அந்த மதத்தில் போய் சேர்ந்துட முடியும். அதே மாதிரி புத்த மதத்துக்கு போனோன்னா அவங்களுக்கு சில கொள்கைகள் இருக்கும். ஹிந்துவா மாறணும்னா அவங்களுக்கு சில கொள்கை இருக்கும். அதே போல கிறிஸ்தவத்தில் எந்த மனிதனும் சேர முடியாது. அவன் வந்து மதத்தில் வேணா சேரலாம். கிறிஸ்தவ மதத்தில் சேர்றதுக்கு வந்து என்னன்னு கேட்பாங்க. அது வந்து நீ மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. பேரளவில் கிறிஸ்தவ சபைகளாக இருக்கிறவங்க அவங்க தெளித்து கொடுப்பாங்க. அவங்க வந்து மெம்பர் ஆக்கிடுவாங்க. அதுக்கடுத்து பெந்தேகோஸ்தே இல்லைன்னா ஆவிக்குரிய சபைகள்னு சொல்கிறவங்க வந்து நம்ம மூழ்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு நாள் போய் என்ன டெய்லி நம்ம குளத்துல குளிக்கிறோம், அதே போல் ஒரு நாள் போய் முங்கிட்டு வந்துடும், பாஸ்டர் இன்னைக்கு முக்கி விடுவார், அதனால நம்ம வந்து கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்துடாம கிறிஸ்தவ மதத்தில் தான் நீங்கள் சேர முடியும், கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் வர முடியாது. அல்லேலூயா. மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தாலும் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கலாமே தவிர நீங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள்ள வர முடியாது. அப்போ கிறிஸ்துவுக்குள்ள வரணும்னா என்ன செய்யணும்? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்க. 2 கொரிந்தியர் 5:17 இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்போ அடுத்த வசனம் வாசிங்க. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. பாத்தீங்களா? இப்போ ஒரு மனுஷன் புதிய சிருஷ்டி ஆகுறது தேவனாலே உண்டாயிருக்கிறான். இப்ப நம்ம வந்து மனுஷனை பார்த்து என்ன சொல்லுவோம்? நீ திருந்தி வாழு அப்படின்னு சொல்லுவோம். திருந்தி வாழுது என்னன்னா, சரி முடியெல்லாம் காட்டு மராண்டி மாதிரி வளர்த்துருப்பான், நீ முடியை கட்டையா விட்டு, ட்ரெஸ்ஸு வந்து சரியில்லாமல் இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை சரியா போடு, நீ வந்து பூவெல்லாம் வச்சிருக்க, அதில் பொட்டெல்லாம் வச்சிருக்க, அதெல்லாம் நீ மாற்றணும். இதெல்லாம் மாத்துறது வந்து ஆண்டவர் செய்ய வேண்டாம், அது வந்து தேவனால் உண்டான வேண்டாம், அது மனுஷனே செய்ய முடியும். மனுஷன் வந்து என்ன செய்ய முடியும்? முடிய கட்டையா விட்டுற முடியும், போய் டெய்லரை பார்த்து நல்ல வெள்ளை வெள்ளை ட்ரெஸ்ஸு தச்சு போட்டுக்கிற முடியும், அதுக்கடுத்து பூவெல்லாம் எடுத்துட முடியும், பொட்டெல்லாம் எடுத்துட முடியும். சிலர் வந்து கூடி போனால் அந்த நகையெல்லாம் கலத்தணும் கூட சொல்லுவாங்க. அது சரி அப்படின்னா கூட எல்லாம் கலத்திடலாம். இது அனைத்தையும் கிறிஸ்தவ மதத்துல சேர்றதுக்கு ஆன கொள்கைகள். இதை வந்து யார் வேணாலும் செய்வாங்க. அது அதை அக்செப்ட் பண்றாங்க. கிறிஸ்தவனா நாம் வாழணும், என்ன செய்யணும்? அதுக்கு பிறகு வந்து கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நீ வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், ஒழுங்கா ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரியங்களை அவங்களுக்கு போதிப்பாங்க. அது உடனே ஓகே அதெல்லாம் நாங்கள் சரியா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கிறிஸ்தவ மதத்துல வந்து சேர்ந்துடலாம். அது பிறகு வாரத்துல ஒரு நாள் 2 மணி நேரம் நீ ஆண்டவரை ஆராதிக்கணும், அதுவும் ஓகே. இது எல்லாமே மனுஷன் செய்ய முடியும், எல்லாமே மனுஷன் செய்திருவான். தசவான் கொடுப்பான், காணிக்கை கொடுப்பான், ஊழியம் செய்வான், அவன் வந்து ஆலயத்துக்கு வருவான், பைபிள் வாசிப்பான், சண்டே ஸ்கூல்ல படிப்பான், எல்லா சண்டே ஸ்கூல்ல எடுப்பான், எல்லாமே அவனால செய்ய முடியும். ஆனால் இங்க என்ன சொல்லி இருக்கிறது என்றால், புது சிருஷ்டியாய் ஒருவன் மாறுகிறான். அது உங்களால உண்டானது அல்ல, தேவனாலே உண்டானது. நீங்க பாருங்க, எபேசியர் 2:8-9 வாசிங்க. எபேசியர் 2:8-9 வாசிங்க. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனால், தேவனுடைய ஈவு. அடுத்த வசனம் படிங்க. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளால் உண்டானதல்ல, ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கை. பாருங்க, இப்ப நீங்க வந்து எதற்காக உருவாக்கப்படுகிறீர்கள் என்று சொன்னால், நற்கிரியைகளை செய்யும்படிக்கு தேவன் இதை உருவாக்கியிருக்கிறார். அப்போ இதை குறித்து ஒருவரும் பெருமை பாராட்ட முடியாது. நான் வந்து பூ எடுத்தேன், பொட்டை எடுத்தேன், விட்டேன், அதை விட்டேன், இதை விட்டேன், இதை செய்யல, நான் கலர் ட்ரெஸ்ஸை விட்டுட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறேன், நகையை கலட்டினேன், இதனால நான் ரட்சிக்கப்பட்டேன். நோ, இதனால கிறிஸ்தவ மதத்துக்குள்ள நீங்க வரலாம். கிறிஸ்தவ மதத்துக்குள்ள வந்து நீங்க வந்து நல்ல கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டர் கூட சர்டிஃபை பண்ணிடுவாரு, நீங்க நல்லவங்க அப்படின்ட்டு. ஆனா கிறிஸ்துவுக்குள் வருகிற ஒரு வாழ்க்கை இருக்குது, கிறிஸ்துவுக்குள் மரிக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது. கிறிஸ்தவ மதத்துல இருந்து மரிக்கலாம், அவங்க எல்லாம் உயிரோடு எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லவில்லை. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள், அப்போ கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அப்படி வந்து அந்த கிறிஸ்துவுக்குள்ளே வாழுகிற வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அந்த வாழ்க்கை நம்மளால உண்டாகிறது கிடையாது. அது நீ வந்து மேன்மை பாராட்ட முடியாது. நான் இத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், நீ வேணா லிஸ்ட் வச்சிருக்கலாம், நீ ஒரு 100 பேருக்கு கொடுத்துக்கலாம், 1000 பேருக்கு கொடுத்துக்கலாம், அவங்க எல்லாரையும் வந்து நீ உனக்கு விசுவாசின்னு சொல்லலாம். ஆண்டவருக்கு ராஜ்யத்தில் அதுக்கு கணக்கு கிடையாது. ஆண்டவர் கேட்பாரு, அவங்க வந்து விசுவாசம் உள்ளவராய் மாறினார்களா, அவங்க வந்து விசுவாசித்தார்களா, அவர்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்தானம் எடுத்தார்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்பார். அப்போ ஞானஸ்தானம் எடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஞானஸ்தானம் எடுக்கணும். அது யார் எடுக்கணும் என்றால் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் எடுத்தவன் ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டவன் ஞானஸ்தானம் எடுப்பான். ரட்சிக்கப்படாதவன் வந்து எடுக்கிற ஞானஸ்தானம் அது வந்து வேதம் அங்கீகரிக்காத ஞானஸ்தானம். புரியுங்க? ஞானஸ்தானம் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆனால் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் மூழ்கி ஞானஸ்தானம் எடுப்பார்கள். நல்லா புரியுதா உங்களுக்கு? மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஆனால் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் எடுத்தவன், இயேசுவின் மறுபடி பிறந்த மனிதர்கள் ஞானஸ்தானம் எடுப்பார்கள். அவர்களுக்கு ஞானஸ்தானம் ஒரு அர்த்தம் உள்ளதாய் அவர் மாறும். அவங்க வாழ்க்கையில ஞானஸ்தானம் ஒரு அர்த்தம். அது என்ன அர்த்தம்? ரோமர் 6ஆம் அதிகாரத்தை போய் வாசிங்க. ரோமர் 6ஆம் அதிகாரத்துல வாசிங்க. வாசிங்க. ரோமர் 6:1 வாசிங்க. ம் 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 ம். இப்போ கிறிஸ்துவுக்குள்ள ஞானஸ்தானம் எடுக்கிறவர்கள் எப்படின்னா, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு அறிவு இருக்கு. என்னவென்றால், நம்ம வந்து மரித்தோம், நாம் மரித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து மரித்தோம். எப்படி? இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அடக்கம் பண்ணப்பட்டார் என்று சொல்ல அடையாளமாக தான் நம்ம வந்து தண்ணீர்ல மூழ்கிறோம். 3 நாள் பூமிக்கு உள்ள இருந்தார். மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்து நமக்காக அவர் வேத வாக்கின்படி உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவனோடு இருக்கிறார், மீண்டும் வருவார். இதுதான் நம்ம விசுவாசம். நம்ம விசுவாசத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம விசுவாசம் என்னவென்றால், என்னுடைய பாவங்கள், நமது பாவங்களுக்காக கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். இதனால நான் வந்து பாவி அல்ல, நான் பரிசுத்தமான் வான் என்று சொல்ல உணர்வு உங்களுக்குள்ள வர வேண்டும். நீங்க வந்து மூழ்கிறதுக்கு முன்னாடி நீங்க பாவின்னு நினைக்கிறீங்க, மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த பின்னாடி பாவின்னு நினைக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நனைஞ்ச பாவி, நனையாத பாவி, அப்படித்தான் அர்த்தம் ஆகுது. ஆனால் நீங்க விசுவாசம் உள்ளவனானால், எதிர் மேல் விசுவாசம்? விசுவாசம் எதிர் மேல்? இந்த 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிங்க. நான் உங்களுக்கு பிரசங்கித்த ஆம், ஆ ஆ ம் ஆ நீங்க நினைக்க கூடாது எல்லா விசுவாசமும் செல்லுபடியாகும் அப்படின்ட்டு. விசுவாசம் விருதாவா இருக்கும். நான் வந்து சர்ச்சுக்கெல்லாம் போனேன், ஒழுங்கா போனேன், வேத வாசித்தேன், பைபிள் சண்டே கிளாஸ் படித்தேன், சண்டே கிளாஸ் போ படித்தேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், எல்லாம் சொல்லலாம். ஆனா அங்க ரெக்கார்ட் ஆகாது. ஹல்லேலூயா. நான் 22 வயசு வரைக்கும் இது என் பிறந்ததுலேருந்தே எங்கள் அம்மா அப்பாலாம் ஒரு வயசுல ஆவிக்குரிய சபைக்கு போயிட்டாங்க. பிறந்து வளர்ந்தது எல்லாமே இதுதான், இந்த சர்ச்சு தான். 22 வயசு வரைக்கும் இயேசுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் பைபிள் ஒரு வருஷம் வாசித்து முடித்திருக்கேன். பைபிள் ஸ்பீச் எல்லாம் வச்சாதான் ஃபஸ்ட் ப்ரைஸு எல்லாத்துலேயும் நான் சண்டே கிளாஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன். நான் வந்து யார் வசனம் சொன்னாலும் வேகமாக எடுத்து வாசிப்பேன். இதெல்லாம் எனக்கு போதுமா நான் பரலோகத்துக்கு போகிறதுக்கு? அன்றைக்கு இயேசு வந்துட்டு இருந்தாருன்னா நான் செத்து போயிருந்தேன்னா நரகத்துக்கு தான் போயிருக்கணும். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை இயேசுவோடு இணைக்கப்படவில்லை, கிறிஸ்தவ மதத்தோடு இணைக்கப்பட்டிருந்தது. அது எது காரணம்? எங்க அப்பா அம்மா கிறிஸ்தவங்க, அதனால நானும் கிறிஸ்தவன். எனக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கிறிஸ்துவுடைய வார்த்தையின்படி நான் நடக்குவேன் கிடையாது. அதற்கு பின்புதான் நான் வந்து இயேசுவை விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் எடுத்தேன். அதற்கு பின்பு அது பின்பு நான் கிறிஸ்துவுக்குள் வந்தேன். கிறிஸ்துவுக்குள் வருகிறது என்ற வாழ்க்கை அது வந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கை. அப்ப பாருங்க, இவன் வந்து கடைசி வசனத்தை வாசிங்க. வாசித்தது.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாக அந்த நீங்கள் அதை கை கொள்ள வேண்டும். நான் அடைந்ததும் உங்களிடத்தில் ஒப்புவித்ததும் பிரதானமாய் என்னவென்றால், திருப்பி வாசிங்க அதை. அப்போ மூன்றாம் வசனம். என்னவென்றால் கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் 12வருக்கும் தரிசனமான. இதுதான் நீங்க எல்லாருமே மார்க் பண்ணி வச்சிருங்க உங்க பைபிள்ல. உங்களுடைய விசுவாசம் என்னன்னு கேட்டா அதை வந்து முதல்ல சொல்ல தெரியணும். இந்த ஒன்று நான் நிறைய ஊழியக்காரங்கள்ட்ட கேட்டிருக்கேன், அவங்க சொன்னது கிடையாது. நிறைய விசுவாசிகளை கேட்டிருக்கேன், அவங்க எதுவும் சொன்னது கிடையாது. வேதத்துல நம்முடைய விசுவாசம் என்னன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறது இந்த 3ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் உள்ளதுதான் நம்முடைய விசுவாசம். இதை இந்த சபையில் உள்ள ஒருத்தரும் மறக்கக்கூடாது. இதுதான் நான் பிரதானமாய் அடைந்தது உங்களுக்கு ஒப்புவித்ததும் என்னவென்றால், அப்போ இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார். அடக்க ஞானஸ்தானம் தெளிச்சு கொடுக்கணுமா, முக்கி கொடுக்கணுமா, ஒரு கொஸ்டினும் கிடையாது அதுக்கு. அது வந்து அது கிறிஸ்தவ மதத்துல சேரக்கு சிஎஸ்ஐ கேத்தலிக் மாதிரி இப்போ சர்ச்சில் எல்லாம் சேரணும்னா நீங்க தெளிச்சு ஞானஸ்தானம் எடுத்தா போதும். அது பெந்த சபையில் ஆவிக்குரிய சபையில முக்கிய ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. இதனால நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வர மாட்டீங்க, அந்த சபைக்குள்ள வந்துடுவீங்க, மெம்பர் ஆயிடுவீங்க. கிறிஸ்துவுக்குள்ள வர ஞானஸ்தானம் என்னவென்று சொன்னால், அவர் மரித்து நமது பாவங்களை மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், மூணாம் நாள் உயிரோடு எழுந்தார். அதை நீ வந்து ஏற்றுக்கொள்ளும் போது நானும் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். கலாத்தியர் 2:20 வாசிங்க. கலாத்தியர் 2:20 பவுல் சொல்றாரு. ம் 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 பாத்தீங்களா? இங்க வந்து பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவோடு சிலுவை. யார் எப்படி சொல்ல முடியும்? நீங்க மாம்சத்தின்படி பார்த்தா 2 கள்ளர்களை தான் அவரு கூட சிலுவையில் அறையப்பட்டாங்க. அப்போ பவுல் சொல்றாரு, அவரு இயேசு இருந்த காலத்துல இயேசு ஏற்றுக்கொண்டவர் இல்லை, இயேசுவோட சபையை துன்பப்படுத்தினவர். ஆனா சொல்றாரு, நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயிலும் நான் பிழைத்திருக்கிறேன். இந்த இனி மாம்சத்தில் பிழைத்திருப்பதோ நான் அல்ல, எனக்காக உயிர்த்தெழுந்த, மரித்து உயிர்த்தெழுந்த அவருடைய விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன். இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்து. இப்போ இந்த மாதிரி விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் எடுத்தவன் சொல்லுவான், நான் வந்து மரித்தேன், நான் இப்போ வந்து உயிரோடு எழுப்பப்பட்டு உன்னதத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நான் வந்து இப்போ ஜீவிக்கல, கிறிஸ்து ஜீவிக்கிறார் அப்படின்னு சொல்றவங்க, விசுவாசிக்கிறவங்க, நான் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். அப்போ நீங்க வந்து நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரித்த சாயலில் இணைக்கப்படுகிறீங்க. அதுக்கு ஒப்பனையான ஞானஸ்தானம். ஞானஸ்தானம் ரியலாகவே நம்மளை என்ன செய்யலை, சிலுவையில் அறையலை. இப்போ பவுலை வந்து சிலுவையில் கொண்டு அறையலை. இயேசு மரித்தது எனக்காக மரித்த உள்ள வரும்போது அவர் அதை விசுவாசிக்கிறார். நானும் அவரு கூட மரித்தேன், அடக்கம் பண்ணப்பட்டேன், மூணாம் நாள் உயிரோடு கூட எழுந்தேன் அப்படின்னு உள்ளதை அவர் விசுவாசித்து அறிக்கை பண்ணுறவங்க, அவங்க என்ன பண்ணணும்னா ஞானஸ்தானம் எடுக்கணும். எடுக்கும்போது அப்போ அந்த ஞானஸ்தானம் சொல்றது வந்து தெளிப்பா நோ, அது கொஸ்டினே கிடையாது. அது அது ஒருத்தருக்கு பைபிள் அப்படி ஒரு கொஸ்டினே கிடையாது. அது மதத்தில் சேர்றதுக்கு வச்சிருக்காங்க, அது தெளிச்சு கொடுக்காங்க, அங்கே முக்கி கொடுக்குறாங்க. ஞானஸ்தானம் என்று சொன்னால் அந்த வார்த்தையிலே அர்த்தம் இருக்கிறது. ஞான ஸ்நானம் சொல்றது வந்து மூழ்குதல் என்பது அது அர்த்தம். ஞானம் என்று சொன்னால் அவர் வந்து விசுவாசம் அவனுக்கு வரணும். ஞானம் அடைந்த பின்பு அவன் வந்து முங்கி எடுக்க வேண்டும். அது வந்து ஒரு நீங்க இப்படி எடுத்தா அதுவும் நான் சொல்றேன், விசுவாசம் இல்லாதவனாக முங்கி எடுத்தா கிறிஸ்துவுக்குள்ள வர முடியாது. கிறிஸ்துவ சபைகள்ல வரலாம். விசுவாசம் உள்ளவனாகி என்ன மரித்தேன், நான் மரித்தேன், இனி நான் இல்லை, கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவித்திருக்கிறார் அப்படின்னு வரவங்க அந்த சாயல இணைக்கப்படுகிறது தான் ஞானஸ்தானம். அந்த தண்ணிக்குள்ள மூழ்கும் போது நீங்கள் மரித்து இயேசுவை போல் அடக்கம் பண்ணப்படுகிறீர்கள். அது உயிர்த்தெழுந்த சாயல்ல வெளியில வரும்போது நீங்க உயிர்த்தெழுந்த சாயல்ல இணைக்கப்படுகிறீங்க. அப்போ வந்து அந்த சாயல் உங்களுக்கு உள்ள வந்துடுது. தேவனுடைய சாயல் உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஆதியில இழந்ததை தேவன் அங்கு மனுஷனுக்குள்ள உருவாக்குறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். இது தேவனாலே உண்டாகிறது. இதை வந்து மேன் cannot create. மனுஷர்கள் இதை வந்து உருவாக்க முடியாது. மனுஷர்கள் வந்து முங்கலாம், எடுக்கலாம். அது மனுஷன் முங்குறான்.
ஆனால் விசுவாசம் உள்ளவனாகி முங்கும் போதுதான் அது ஜீவனை பிறப்பிக்கும். அந்த ஜீவன் இயேசு சொல்றார். இப்போ அப்படிப்பட்டவர்கள் இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க முழுவதுமாக தேவனுக்காகவே வாழ்வார்கள். அப்படிப்பட்ட மக்கள் யாருன்னா அவர்கள் கிறிஸ்துவை போலவே இந்த உலகத்திலே செயல்படுவார்கள். அல்லேலூயா. அவர்கள் உயிர்த்தெழுந்த அந்த சாயலில் இணைக்கப்படுகிறவர்கள். இயேசு எப்படி பிரச்சனைகளை அணுகிறாரோ, எப்படி இந்த உலகத்துல இருந்தாரோ, அதே போல அவங்க இந்த உலகத்துல இருக்கிறாங்க. வேதம் அப்படி சொல்லுகிறது. வாசியுங்கள், 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க. 17ஆம் வசனம். ம் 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 அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகத்திலே இருக்கிறோம். அந்த மக்கள் தான். நீங்க எனக்கு இந்த சர்ச்சில் இல்ல எவ்வளவு பேர் மறுபடி பிறந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அது யாருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னா இயேசுவுக்கு மட்டும்தான் தெரியும். சீயோனிலே இன்னான் இன்னான் பிறந்தான் என்று கர்த்தர் தாமே பேர் எழுதுகிறார். அது 87ஆம் சங்கீதத்துல நாங்க 5ஆம் வசனத்தை பார்க்க முடியும். அவர் ஜனங்களை தொகையிடும்போது சீயோனிலே இன்னான் பிறந்தான் என்று அவர் தொகையிடுகிறார். அது தேவ தூதர்களுக்கும் தெரியாது. இவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அவர்கள் மட்டும்தான் இந்த சபையில சேர்றதுக்கு மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். அது கட்டாயம் எடுத்தாதான் சேர்த்துக்குவாங்க. அது கிறிஸ்தவ மதத்திலே வருகிற ஒரு அடையாளம். கிறிஸ்துவுக்குள் உங்களை ஒரு மனுஷனை கொண்டு போக முடியாது. <laughs> அது கிறிஸ்து தான் பண்ண முடியும். அது தேவனாலே உண்டாகிறது. அதை குறித்து ஒருத்தர் மேன்மை பாராட்ட முடியாது. அதனால ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டான இவனை நான் ரட்சிப்புக்குள்ள வழியில் நிறுத்தினேன், நம்ம மேன்மை பாராட்ட முடியாது. பவுல் அப்போஸ்தலன் ஞானஸ்தானம் கொடுக்க வேலையை எனக்கு வேண்டவே வேண்டான்னு விட்டு அவரு கொடுக்கல, ஞானஸ்தானத்தை கொடுக்கல. என்ன சொல்றாருன்னா, ஸ்தேவானுக்கு குடும்பத்துக்கும் 1-2 பேருக்கும் தான் கொடுத்தேன், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே தேவன் என்னை அழைத்திருக்கிறார் என்று சொல்கிறார். அப்படியே ஞானஸ்தானம் எடுக்க வேண்டாம் என்றல்ல, விசுவாசம் உள்ளவனாகி மறுபடி பிறந்தவன் மூழ்கி கட்டாயம் ஞானஸ்தானம் எடுப்பான். ஆனால் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவன் எல்லாம் தேவனுக்குள் இருக்கிறான் என்று அர்த்தம் இல்லை. இதை புரிஞ்சவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.